அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகிற பத்தொன்பதாம் தேதி ராணிப்பேட்டையில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இதையொட்டி மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ்.எம்.சுகுமார் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமியின் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் குறித்தும் கிராமப்புறங்களில் பைக் பேரணி மூலம் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என அதிமுக நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தினார். அனைவரும் ஒன்றிணைந்து வரும் தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைய பாடுபட வேண்டும் என தொண்டர்களிடம் எஸ்.எம்.சுகுமார் கேட்டுக்கொண்டார்.
ஐயா வந்து நம்ம ஊர்ல தங்குறாரு, நமக்கு பெருமை. அது மட்டும் இல்லாம காலையில அவங்க இங்க இருக்கிற அங்க இருக்கிற மார்க்கெட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஐயா அவருடைய போட்டோவோட இருக்கிற காலர் வச்ச டிஷர்ட் இருக்குது. நீங்க விரும்புனா நான் வந்து எழில்கிட்ட கொடுக்குறேன், நீங்க எல்லாரும் போட்டுக்கிட்டு உங்ககிட்ட இருக்க பேண்ட்டை போட்டுக்கிட்டு வாங்க. நிறைய பேர் இப்போ வந்து வண்டிங்கெல்லாம் நிறைய வாகனங்கள்லாம் கேட்டுட்டு நாங்கள் வரோம் நாங்கள் வரோன்னு இருக்காங்க. நீங்களும் வந்து உங்க பங்குக்கு உங்க நண்பர்கள்லாம் அழைச்சிட்டு அன்னைக்கு வந்து சிறப்பா வந்து ஐயானுடைய வரவை இது பண்ணோம். நாம வந்து ஒரு ஒரு பாயிண்ட்லையும் சுமார் இருபத்தஞ்சாயிரம் பேர்.
மக்களை காப்போம், எடப்பாடியா மக்களை காப்போம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.